அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்தே மிக அதிகமாக வந்து எல்லா மக்களாலையும் உத்து கவனிக்கப்பட்டுட்டு இருக்க ஒரு செய்தி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலராலையும் விமர்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. காவலர்களை வந்து ஒரு கையாலாகாத தனமாக காவலர்கள் இருந்துட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு செய்தி வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி கோர்ட்டுக்கு வெளியில மாயாண்டி அப்படிங்கிற அந்த ஒரு விசாரணைக்கு வந்தவரை ஒரு 7 பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து வெட்டி, அதை விரட்டி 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 வெட்டி வந்து கொன்னுடுறாங்க. அது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு வெளியிலேயே தான் நடக்குது. அப்போ அந்த 2 பக்கமே இருந்த காவலர்கள் இருந்தாங்க. அந்த 2 பக்கமும் இருந்த காவலர்கள் வந்து எதுவுமே தடுக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு ஏற்பாடே பண்ணல. வானத்தை பார்த்து சுட்டிருக்கலாம், அவர் காலை வச்சு சுட்டிருக்கலாம், அல்ல வந்து அந்த வாகனம் தப்பிச்சு போனாங்கல்ல அந்த வாகனத்தோட டயர்ல சுட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சுட்டி காட்டி வந்து செய்திகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. நிறையா இது வந்து பேசிட்டு இருக்காங்க, விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து என்னத்தை நம்ம வந்து யதார்த்தத்தை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இது போலலாம் இல்லைங்க. ஐயா எடப்பாடி காலத்தில் ஓரளவுக்கு இருந்தாங்கங்க. ஐயா இப்போ வந்து இருக்கிற நம்ம அதாவது இரும்பு கரம் கொண்ட மு.க. ஸ்டாலின் அவர்களோட காலத்தில் வந்து இப்படி ஆயிட்டாங்கங்க காவலர்கள். அப்போல்லாம் வந்து பல பேர் வந்து பேசுகிறாங்கல்ல. அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமே இந்த காவலர்கள் வந்து புதுசாக ஒரு காவலர்கள் ஒரு காவல் நிலையத்தை வச்சு, எப்பா இப்போ வந்து திமுக ஆட்சிப்பா, அதனால வந்து இவர்கள் தான்ப்பா காவலர்கள் அப்படின்னு சொல்லி வந்தாங்களா அப்படின்னா இல்லை. அதான் யதார்த்தம். அப்போ அன்னைக்கு அந்த வேலை செய்த காவலர்கள் இன்னைக்கு ஏன் இதெல்லாம் வந்து அதிகமாக செய்யறது இல்லை அப்படின்னு பார்த்தா, ஒரு பல விஷயங்கள் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சங்கம் இருக்குது. இப்போ ஒரு மின்வாரிய ஊழியருக்கு ஒரு பிரச்சனைனா அதை கேட்கறதுக்கு ஒரு சங்கம் இருக்குது. அப்புறம் வந்து பல சங்கங்கள் இருக்குது. ஆனால் காவலர்களுக்கு அப்படி இருக்கான்னு பார்த்தா அப்பெல்லாம் இல்லை. அப்போ வந்து காவலர்கள் அப்பெல்லாம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒருத்தவங்களை சுட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ கேள்விகளுக்கு எவ்வளோ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அப்போ இல்லைப்பா நம்ம வந்து அவங்க கையெல்லாம் கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டோம்னா அவர் பாட்டுக்கு வந்து நேராக அந்த தூத்துக்குடியில் நடந்தாப்புல டுக்கு டுக்குன்னு சொல்லிட்டாருன்னா என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த இடத்துல ஒரு முக்கியமாக வந்து யார் கையில் ஆட்சி இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு மன்னன் எவ்வழியோ அதே போல தான் மக்களின் வழி. ஒரு தந்தை வீட்டில் எப்படி இருக்கிறாரோ, ஒரு குடும்ப தலைவன் எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து அந்த வீட்டில் உள்ள அந்த பையங்க இருப்பாங்க, அந்த முத புள்ள இருக்கும், அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் இருக்கும். அப்போ அதே போல தான் நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த அமைச்சர்கள், அந்த தலைவர்கள் எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து அதிகாரிகள் இருப்பாங்க. இப்போ அமைச்சர், இந்த அமைச்சர் சரியில்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்கள வந்து மாற்றிடலாம். இல்லை 5 வருஷங்கிற கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே கூட அடிக்கடி வந்து அமைச்சரவை மாற்றம் அடிக்கடி கூட இருக்கும். அதே போல் இந்த ஆட்சி சரியில்லைப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆட்சியை வந்து அப்பப்போ ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மாற்றி போட்டுடலாம்.
இல்லை இப்போ இந்த எம்எல்ஏ சரியில்லைன்னா அதுக்கும் இப்படி பண்ணிடலாம். ஆனால் இந்த அதிகாரிகள் சரியில்லை அப்படின்னா அவங்க வந்து கை நீட்டி வாங்குறவங்களா இருந்து அவங்க வந்து கையும் களவுமா பிடிக்கப்படலை அப்படின்னா அவங்க வந்து அப்படியே தான் இருப்பாங்க. அப்போ இந்த ஆட்சிக்கு ஒரு அதிகாரி, அந்த ஆட்சிக்கு ஒரு அதிகாரி, இந்த இவங்களுக்குன்னு ஒரு வேலை, அவங்களுக்குன்னு ஒரு வேலையை அவங்க பார்ப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத யதார்த்தமாக நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு எஃப்ஐஆர் ஒரு அதிகாரி போட்டுறாரு, இப்போ வந்து ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் போட்டுறாங்க. அந்த எஃப்ஐஆரை வந்து க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து முழு வேலையும் இருக்குது. அந்த ஃபைலே அவங்க க்ளோஸ் பண்ணி ஆகணும். இப்போ போட்டு சும்மாலாம் உட்காந்துட முடியாது. இல்லாட்டி தேங்கி நிற்கின்ற இத்தனை வழக்குகள்னு சொல்லி வந்துடும். இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் என்ன செய்வான், அதை எடுத்து போட்டுருவான். அப்போ என்ன பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, இவங்களுக்கான அந்த அதிகாரத்தை சரியாக வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத மேற்பார்வையிடுறதுக்கு உண்டான அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல, அமைச்சர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் சரியாக செய்துட்டா இது போல வேலைகள் நடக்காது அப்படிங்கிறத என்னோட பார்வையில் நான் பார்க்குறேன். இப்போ சில பேர் சொல்லலாம், என்னங்க போலீஸ்லாம் துப்பாக்கியெல்லாம் வச்சிருந்துச்சுங்க, சுற்றுக்கணும்லங்க, போலீஸ்னால பெரிய ரவுடிகள்லாம் அடக்கியிருக்கணும்லங்க, அப்பெல்லாம் இல்லாமல் வந்து வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாங்கங்க, அப்பெல்லாம் வந்து பேசலாம். அது வந்து ஒரு வகையில் சரிதான். ஆனால் யார் இதெல்லாம் வந்து பேசியிருக்கணும், யார் இதெல்லாம் வந்து கேட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கேட்டிருக்கணும்? இந்த அமைச்சர் இருக்கிறாருல்ல, அண்ணன் ரகுபதி அவர்களே இருக்கிறாங்கல்ல, அவங்க இந்த வார்த்தை கேட்டிருக்கணும். என்னப்பா இது போல இருந்துச்சுன்னா நம்ம ஆட்சிக்கு எவ்வளோ ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், அதை விட்டுட்டு வந்து நீங்கள் இப்படிலாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் அறிக்கை கொடுத்தா கூட தவறுன்னுலாம் சொல்கிறாங்க, என்னப்பா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஐயா கேட்டிருக்காங்கன்னா, காவலர்கள் இனிமேல் நடக்காமல் இருக்குது பார்ப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு அமைச்சர் வந்து எல்லாத்தையும் வந்து தனக்குள்ள வச்சிருக்க முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களா ஐயா, அவங்க வந்து முதல்வர் வந்து கேட்டிருந்தாங்க, இல்லை ஒரு கண்டிச்ச ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க அப்படின்னு இருந்தாங்கன்னா, அப்போ வந்து சரிப்பா இதெல்லாம் நம்ம செய்யலைன்னா அடுத்த தடவை வந்து நம்ம முதல்வர் வந்து நம்மளை வந்து கேட்பாங்க, நம்ம அமைச்சர் வந்து நம்மளை வந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு அச்சம் இருக்கும். ஒரு கடமையை வந்து நம்ம வந்து செய்துட்டோம்னா கூட நமக்கான அரசு வந்து நம்மளை வந்து பாதுகாக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அதான் பிடிச்சிட்டோம்லங்க, அதெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே பிடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க பத்திரிகையாளர்கள்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து வேலையே செய்யலைனாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் எங்கே வந்து கொலை பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம வந்து பேசாமல் இருந்துட்டோம்னா கூட, நம்ம அமைச்சர் வந்து இதானே சொல்லியிருக்கிறாரு, அப்போ நம்ம மேலே இந்த தப்பும் இல்லை போல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதிகாரிகள் மத்தியில் உருவாயிடும். இதுதான் யதார்த்தமான கலை யதார்த்தம் தான். ஒரு பிள்ளைய வந்து எப்படி வந்து பெற்றவர்கள் வந்து அந்த ஒரு பாசத்தை காட்டி எப்படி வந்து அந்த பிள்ளைய வந்து கெடுப்பாங்களோ, செல்லம் கொடுத்து கெடுப்பாங்களோ, பாசத்தை காட்டிங்களோ செல்லம் கொடுத்து எப்படி கெடுப்பாங்களோ, அது போல வேலை தான் இதெல்லாம். ஒரு இதில் பாக்கியராஜ படத்தில் வரும் பாருங்க, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஹிந்தி டியூஷனு, ஏ கம்மே ஏ கிசான் ரகதாத்தா, அது போல நிலமா தான் இதெல்லாம்.
ஒரு அரசு அதிகாரி சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா தூக்கி விட்டுஞ்சிடணும். அதே அதிகாரி சரியா இருக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, தூக்கி உச்சத்துல வைக்கணும். அப்போதான் அதிகாரி சரியில்லாத அதிகாரி நிறைய பேர் வெளியில போவாங்க, நல்ல அதிகாரி உள்ள வருவாங்க. ஆனா அப்படிதான் நடக்குதா இது அர்த்தத்துல அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்ப அதனால என்ன ஆயிடுது, எப்பா என்ன செஞ்சாலும் இதான்ப்பா வேலை, வேற வழி இல்லைப்பா. இப்போ என்கிட்டலாம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சீமான் தம்பிகளுக்கு நமக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தொடர்புல இருக்கிறாங்க, எல்லா துறையிலுமே இருக்கிறாங்க. அவங்கள்ட்டலாம் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லையா உங்களை மாதிரிலாம் படித்த காலத்தில் இருந்த அந்த ஒரு ஆசிரியர் வேலை மாதிரிலாம் இப்போலாம் யாரும் கிடையாது தம்பி. நான்லாம் எப்போ வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில் வரலாம்னு சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமில்ல நான்லாம், அது போல நிலைமையில தான் நாங்கள்லாம் இருக்கோம்னு சொல்லி பல ஆசிரியர்கள் புலம்புல நான் கேட்டிருக்கிறேன். அது போல் வந்து சில காவல்துறை அதிகாரிகள் சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்க, என் நட்புல இருக்கிற சில பேர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன், காதால கேட்டிருக்கிறேன். என்ன செஞ்சு ஒன்றும் முடியல தம்பி, எது பேசினாலும் வந்துடுறாங்க தம்பி அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு யதார்த்தமா ஒரு அதிகாரி தவறு செய்யறாங்கன்னு சொல்றோம்னு வச்சுங்க, எப்பா இது போல ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்றேன், ஆதாரத்தோட எடுத்து போடுறேன், நம்ம செய்தியில போட்டதே வச்சுக்கோமே. எடுத்து போட்டோம்னா மேலதிகாரி அது கேட்கல. அப்போ அவங்களோட அமைச்சர்கள் வந்து என்ன செய்திருக்கணும், அடுத்து நம்ம வழக்குக்கு போவோம். அது அடுத்தது அதிகாரிகள் சரியில்லைன்னா அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியவரும் எடுக்கலைன்னா இந்த அதிகாரிகள்லாம் மேல வந்து ஒரு துறை அமைச்சர் இருக்காருல்ல, அவரும் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த கிணத்துல போட்ட கல் எப்படி கிடக்குமோ அதே போல இந்த ஒரு துறைகள்லாம் இன்னைக்கு வந்து அப்படிதான் ஒரு மந்தமாக தான் இருக்கு. வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கிற மாதிரி தோணுது, ஆனா எந்த இடம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத வந்து களத்துல போய் நேரா நின்று பாக்குறாங்களா அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ அருமையா இருக்கும்பாங்க பாதாள சாக்கடை திட்டம்லாம் மிக சிறப்புங்க, அதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்குங்கம்பாங்க. வாங்க 10 தெருவு போவோம், ஏன்னா மொத்தம் வந்து 524 தெருவுக்கு மேல இருக்கு. ஒரு தஞ்சாவூர் மாநகராட்சி நான் சொல்றேனே, வெறும் 10 தெருவுக்கு போவோம். 10 தெருவில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரோடு வந்து சூப்பருங்க அப்படிம்பாங்க, ஆனால் அங்கே போய் ரோட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் ரோட்டோட லட்சணம் எந்த அளவில் இருக்குன்னு. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்குலாம் என்ன தோணுது, என்ன இது இங்கே நடக்குது, இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து பொறுத்துட்டு இருக்க முடியல. அப்போ நம்மளாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானின் தம்பிகள் சீமானின் வளர்ப்புகள்லாம் என்ன செய்கிறோம், இந்த ஆட்சியை வந்து ஒழுங்காக நடத்திட்டு இருக்கிறதே நம்ம தான். இப்போ நேற்று வந்து 800 கருத்து கேட்பு கூட்டத்தில் இருக்கலாம், அந்த பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து நம்ம கட்சியே கிடையாது அவங்க. ஆனால் அவங்க பேசினாலும் சொல்கிறாங்க பாருங்க, சீமான் கட்சா நீங்க அப்படின்றான். அப்போ இயற்கையை வந்து பாதுகாக்கணும், இந்த மக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வந்துட்டாலே இதுதான் பேர். இப்போ நான் ஒரு பத்திரிகையோட செய்தி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே சொல்லுவான், வேற எந்த கட்சிக்காரனும் போட மாட்டான்ப்பா, இந்த சீமான் கட்சிக்காரன் ஒரு பத்திரிகை நடத்துறான் பாருங்க, இந்த அரசியல் மாநாடுன்னு, இவன் நம்ம போடுவான், மக்கள்கிட்ட பாராட்டம் அப்படி கிடைக்கும், தவறு செய்கிறவர்கள்ட்ட இது போல் திட்டும் கிடைக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஏதாவது சும்மா வந்து ஒரு ஆதாரம் இல்லாமலாம் நம்ம வந்து செய்தி போட்டக்கூடாதுங்கிறதுனால ஆர்டிஐ போட்டு நம்ம எடுக்கிறோம். அப்போ இது போல வளர்ப்புகள்லாம் நம்ம வந்து எங்கிருந்து நம்ம வந்து இது போல வந்து ஒரு அறிவை நம்ம வந்து எடுத்துக்கிறோம், இது போல எப்படி வந்து நமக்கு ஒரு ஒரு பரந்த ஒரு பார்வை நமக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமானோட அந்த ஒரு வளர்ப்பு தான் நம்ம, அதனால தான் அந்த ஒரு பார்வை இருக்கு.
இல்லாட்டி யாருக்கு எது நடந்தா என்னப்பா, நம்ம படல நம்ம இருந்தால் போதும்ப்பா அப்படின்னு நமக்கு வந்து போக தெரியாதா? ஆனால் போக மாட்டோம். ஏன்னா நம்ம தலைவர் அப்படி கிடையாது, நம்ம அண்ணன் அப்படி கிடையாது. இந்த நாட்டில் இப்போ உண்மையான எதிர்கட்சி எந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். இந்த நாடு வந்து இந்த அளவுக்குனாச்சும் இந்த தமிழ் மாநிலம் வந்து ஒரு ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம தான். இல்லைன்னு வச்சுங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ பல இடங்கள்ல வந்து அண்ணன் சீமான் வந்து போய் பேசிடுறாங்க, நேரடியாக களத்துக்கு போயிடுறாங்க, சீமான் தம்பிகள் போயிடுறாங்க. இப்போ ஊடகவியலாளர்கள் என்ன மாதிரி இருக்கிற நம்ம கட்சி சேர்ந்த பிள்ளைகள் வந்து முழுமையாக வந்து கட்சி சார்பற்றதில்லை, யார் செய்தார்கள்னு பார்க்காம எது நியாயமோ அதை எடுத்து நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அப்போ இதையும் வந்து யாருமே போடலன்னு வச்சுக்கோங்க, இன்னும் எந்த நிலைமையில இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ இது போல வந்து பல விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது இங்கே மன்னர் எப்படி இருப்பாரோ அது போல தான் மக்கள்ங்கிறது எப்படி எந்த அளவு உண்மையோ, அதே போல் ஆட்சியாளர்கள் எப்படி இருப்பாங்க அது போல தான் அதிகாரிகள்ங்கிறது தான் ஒரு கலை யதார்த்தமாக இருக்குது. அப்போ இவங்க வந்து சுற்றலை அப்படின்னா, அவங்க வந்து சுடலை, அவங்க வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு வந்து சிந்திச்சு பார்க்கணும். யார் கையில் வந்து துறை இருக்கோ அந்த துறையில் உள்ளவங்க ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை ஆக்ஷன் எடுக்கலைன்னா அந்த இடம் இப்படி தான் இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் என்ன வேணும், என்ன மாறுதல் நமக்கு வந்து வேண்டியதாக இருக்குது இந்த மண்ணுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாறுதல் அனைத்தையுமே வந்து தேர்தலில் வந்து நம்ம கொண்டாடணும். அப்போ அந்த தேர்தல் வந்து எப்படியாப்பட்ட தேர்தலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக மக்களுக்கான தேர்தலாக, மண்ணுக்கான தேர்தலாக, மக்களை முழுவதும் நேசித்து நிற்கிற தேர்தலாக இருக்கணும். இப்போ இவங்க வந்து எந்த கூட்டணியில் இருக்காங்க, இவங்க வந்து எந்த கூட்டணியில் இருக்காங்க, எப்போ நம்ம பரம்பரை பரம்பரை இந்த கட்சியில் இருந்துட்டோம்ப்பா, எப்பா நம்மளாம் இந்த சாதிப்பா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இங்கே நாதியத்து போன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணிடணும். அப்போ அந்த முடிவு பண்ணி இந்த மக்கள்லாம் வந்து ஒரு சரியான ஆள்கிட்ட யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் கையில் ஆட்சியை கொடுக்கணும். அண்ணன் சீமான் கையில் ஆட்சி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதே காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, இதே அதிகாரிகள் தான் இருப்பாங்க. அன்னைக்கு இவர்களோட வேலை எவ்வளோ ஒரு திறம்பட இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த காவலர்கள் மேலே எனக்கு வந்து முழு நம்பிக்கை உண்டு, இவங்களால எல்லாம் செய்ய முடியும். ஆனால் அவர்களுக்கான பணி பாதுகாப்பே கிடையாது இந்த மண்ணில். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அப்போ சில அதிகாரிகள் வந்து குற்றம் செய்கிறாங்களா? குற்றம் செய்ய தான் செய்கிறாங்க, எல்லா துறையிலுமே இருக்குது. ஆனால் பல பேர் நல்லவங்களா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து உச்சத்துக்கு கொண்டு போகிறாங்களா அப்படின்னு பார்த்தா பெருசாலும் யாரையும் வந்து கொண்டு போனாப்புல தெரியல. நமக்கு யார் ஜால்ரா போடுறாங்களோ, நம்ம கட்சிக்கு யார் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து ஒரு இந்த திராவிட மாடல் அரசுகளே அப்போதான் கொண்டு போயிட்டு இருக்குங்கிறத எனக்கு தெரியுது. அப்போ இதெல்லாம் வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா இங்கே வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்கே வந்து சரிப்படுத்த முடியும். அப்போ நாம் தமிழர் அரசு அமைந்தால் மட்டும்தான் சரிப்படணும் இதெல்லாம் அப்படிங்கிறது யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார் பாருங்க, அனைத்து துன்ப துயரத்துக்கான அந்த சாவி எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம் தான் அப்படின்றாங்க. அந்த ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் இது எல்லாமே சரி செய்யப்படும். அப்போ இதுக்கப்புறமும் வந்து காவலர்கள் நம்ம திட்டணுமா அப்படின்னு பார்த்தா திட்டணுன்றது அவசியம் இல்லை.
இப்போ வந்து பல துறைகள் இருக்குது, பல துறைகள்லையும் வந்து குற்றங்கள் நடக்க தான் செய்யுது. அப்போ அந்த குற்றங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றத அந்த நோக்கம் வேணும்னா யாருக்கு இருக்கணும்னா இது போல் அமைச்சர்கள்ட்ட தான் இருக்கணும். அது போல் அதிகாரிகள், அவங்களோட மேலதிகாரிகள் இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னா அந்த அறிக்கை தவறுன்னு சொல்லி வந்து பல பேர் வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அதற்கு முன்னாடி இவர்கள் வந்து இது போல ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது வந்து நாங்கள் வந்து காத்துருவோம் உங்களை, உங்கள் பணிகளுக்கு வந்து எந்த பாதுகாப்புக்கும் எந்த வித அச்சுறுத்தலும் இருக்காது, நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டா அப்போ வந்து இதெல்லாம் வந்து தடுக்கப்படும். இப்போ ஒரு உயிருங்கிறது வந்து இது வந்து மேலான உயிர், இது வந்து கீழான உயிர் அப்படிலாம் கிடையாது. உயிருங்கிறது அனைத்தும் உயிர் தான், அனைத்து உயிர்களும் உன்னதமானது தான். அதை நம்ம காக்கணும் அப்படின்னம்னா, நம்ம உரிமைகளை வந்து காக்கணும் அப்படின்னம்னா அண்ணன் சீமான் ஆட்சி வந்து இந்த மண்ணில் மலரணும். அதுக்கு வந்து உறுதியாக வந்து எல்லாரும் உறுதியாக இருங்க. அப்போ தான் இதெல்லாம் வந்து களையப்படும். அது வரைக்கும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் நடக்கணும். நாட்கள் ரொம்ப கிட்ட வந்துருச்சு, ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்குது. இந்த இடத்துல கொள்கை தலைவன் சீமான் அவர்களை ஆதரிக்கணுன்ற முடிவுக்கு வாங்க, எல்லாம் சரியாயிடும். நன்றி, வணக்கம்.